நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த இருபத்தி ஒன்றாம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு மிஸ் ஆயிருந்துச்சு. இருந்தாலும் இந்த ஏபிஏசி பிசிக்கு இந்த அஞ்சாம் நம்பரும் கணக்கில் இருந்தனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பெஸ்ட் நம்பரில் நம்ம கொடுத்துருந்தோம். அதில் ஜஸ்ட் மிஸ்ஸிங். ஆனால் ஒன்பதாம் நம்பர் நம்ம எடுத்துருந்தோம், ஓகேங்களா. ஒன்பதாம் நம்பர் கணக்கில் இருந்துச்சு, ஆனால் ஆல் போர்டை பயன்படுத்தலை, ஓகேங்களா. ஆல் போர்டு வேறு. ஆனால் இந்த திருடிச்செட்லாம் பாருங்கள், ஐநூற்றி தொண்ணூறு, இந்த ஐம்பத்தொம்போது, இந்த சைபர் எல்லாமே இருந்துச்சு. ஆனாலுமே எதிர்பார்க்காத ரிசல்ட்டு, ஓகேங்களா. தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு போயிருந்துச்சு. ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிற மாதிரி போயிருந்துச்சு. எந்த ஒரு யூஸும் இல்லாமல் போயிருச்சு. கீழே கமெண்ட்லேயும் நிறையா பேர் கெஸிங் கொடுத்துருந்தாங்க. இந்த ஆல் போர்டு மட்டும் கெஸிங் கரெக்டாக வந்துருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெஸ்ட் நம்பர் பாஸ் ஆகிருக்கும், த்ரீ டிஜிட்டும் பாஸ் ஆகிருக்கும். ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருச்சு, ஓகேங்களா. சரி, இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் பார்ப்போம். கமெண்ட்டு இப்போ ரெகுலராக இதுக்கு மேலே வீடியோஸ் கண்டினியூவாக வரும். கமெண்ட்டையும் பதிவிடுங்க, கொஞ்ச நாட்கள் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பழையபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கமெண்ட்டையும் சேர்த்து, ஓகேங்களா, படித்து வீடியோவை ரெடி பண்ணி கொடுத்துடலாம் பழையபடிக்கு, ஓகேங்களா. இந்த கமெண்ட்டையும் அப்படியே காமிக்கிற மாதிரியே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா. இப்போதைக்கு வீடியோஸ் கண்டினியூவாக கொஞ்சம் வரும். அந்த கமெண்ட்டை கீழே பதிவிடுங்க. ஏன்னா கமெண்ட்டுக்காக நிறைய பேருக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, நம்ம இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி கெஸிங்கை பார்த்துருவோம். இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ போர்டு ஏழு ஒன்று எட்டு, பி போர்டு மூணு அஞ்சு நாலு, சி போர்டு நாலு அஞ்சு சைபர்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்துருங்க, ஓகேங்களா. இதில் மேட்சிங் நம்பர் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த அஞ்சாம் நம்பர் பி அல்லது சியில் டபுள்ஸு, நாலாம் நம்பரும் பி அல்லது சியில் டபுள்ஸ். ஏன்னா போன வாரம் ட்ரிபிள் அஞ்சு வந்துருக்குது, ஓகேங்களா. அதுக்கு ஆப்போசிட் நாள், அதாவது நேத்தி இதில் கணக்கில் அம் அதாவது இன்னைய தேதின்னு வச்சுக்கிங்களா, அந்த இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு ட்ரா நம்பருக்கு போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் அஞ்சு இருக்கும், ஓகேங்களா. அதனால் இந்த கிராஸ் நம்பர் காம்பினேஷனில் திரும்பவும் ஐம்பத்தஞ்சு அல்லது நாற்பத்தி நாலு வருமா அப்படிங்கிறது ஒரு குழப்பம் தான். மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் அஞ்சாம் நம்பர் ஒரு கணக்கில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. அஞ்சாம் நம்பர் ரிப் ரிப்பீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது கூட நம்மளோட கணக்கில் காமிக்கிறது அந்த பி அல்லது சியில் அஞ்சாம் நம்பரும் அல்லது பி அல்லது சியில் நாலாம் நம்பரும் டபுள்ஸ் மாதிரி காமிக்குது. பார்ப்போம் எந்த மாதிரி அமைய போகுதுன்னு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறோம், எடுத்துக்கங்க. அதுக்கு அடுத்தது மேட்ச் பண்ணி பாக்ஸ் போட்டோம் அப்படின்னா இருபத்தி ஏழு நம்பர் வரும். அதிலிருந்து ஒரு பன்னெண்டு நம்பர், இந்த ஏழ்நூற்றி முப்பத்தி நாலு, ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சு, ஏழ்நூற்றி முப்பது, ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு, ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஏழ்நூற்றி நாற்பது, நூற்றி முப்பத்தி நாலு, நூற்றி முப்பத்தி அஞ்சு, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றி நாற்பதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாது, ஓகேங்களா அப்படின்னு சொல்ல நினைக்கிறவங்க இந்த ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டே நம்பர் இருக்குது. அந்த ரெண்டு நம்பர் ஒரு இருபத்தஞ்சி ரூபா டோக்கன்லேயே அல்லது ஒரு முப்பது ரூபா டோக்கன்லேயே வச்சு கூட வச்சுட்டு விட்டுறலாம், ஓகேங்களா. பன்னெண்டு நம்பரை ப்ளே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களோட கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கங்க, கணக்கில் வரலையா தயவு செஞ்சு விட்டுட்டு அந்த ரெண்டு நம்பரை மட்டும் எடுத்துக்கங்க, ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது ஏபிஏசிபிசி பார்த்துருவோம். ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழு எழுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு, முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு. எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஒரு க்ளூ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணு இந்த அதிகமாக ப்ளே பண்ணுறவங்க ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு லிமிட்டாக ப்ளே பண்ணுறவங்க எக்காரணத்தை கொண்டு வச்சு பாருங்கள், ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தோணுது. அதேமாதிரி அதிகமாக ப்ளே பண்ணுறவங்க இந்த எழுபத்தஞ்சு ஐம்பத்தேழு இதையும் கூட எதுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிற எடுத்துங்க. ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு வச்சு ப்ளே பண்ணலாம். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும்தான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் லாஸ்ட்டாக பார்த்துருவோம். ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ஆல் போர்டு அஞ்சு ஏழுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? ஆல் போர்டு அஞ்சு ஏழுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ரெண்டே ரெண்டு திருடிச்சிட்டு ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சு நூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். அதனால் எல்லாருமே மறக்காமல் இந்த ரெண்டு த்ரீ டிஜிட்டை ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். பன்னெண்டு நம்பரை த்ரீ டிஜிட் ப்ளே பண்ண முடியலனாலும் இந்த ரெண்டு த்ரீ டிஜிட்டையும் ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பார்த்துருங்க. எழுநூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு. ஏன்னா நிறையா நாட்களுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே ரிசல்ட்டே பாஸ் ஆகிருக்குது. அண்டர்லைன் பண்ண நம்பரில் அப்படியே ரிசல்ட்டே ஃபுல் ரிசல்ட்டு வந்துடும். ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பருக்குள்ளார ரிசல்ட் வந்துடும். பிசி பாஸ் ஆகிருக்கும், நிறைய தடவை பாஸ் ஆகிருக்குது. அதனால் ரெண்டு நம்பரை தயவு செஞ்சு எல்லாருமே வச்சு பாருங்கள். அதே மாதிரியே வீடியோஸு இந்த கெஸ்ஸிங் எடுக்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம எடுக்கிறோம். ஓகேங்களா? இதுவும் கெஸ்ஸிங் தான், கன்ஃபார்ம் நம்பர் தயவு செஞ்சு கிடையாது. அது நான் தெளிவாக சொல்கிறேன். இது ஒரு கெஸ்ஸிங் தான், அது கஷ்டப்பட்டு எடுக்கிறோம். அதனால் இந்த ஒரு பத்து நிமிஷம் வீடியோ அதிகபட்சம் நீங்கள் எடுத்தீங்களா, இதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்து நம்ம எடுத்து கெஸ்ஸிங் எடுத்து போடுறோம். அதுக்கு நீங்கள் பார்க்க வேண்டியது வெறும் ஒரு பத்து நிமிஷமோ அல்லது அஞ்சு நிமிஷமோ ஒரு ரெண்டு நிமிஷமோ அது மட்டும் தான் நீங்கள் டைம் சேவ் பண்ணுறதா இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு இந்த இடையில விளம்பரம் வந்தாலும் அது வந்து ஏதோ அந்த வீடியோஸ் ஆரம்பிக்கும் போது விளம்பரம் வந்தாலும் தயவு செஞ்சு அடிச்சு விடாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்படியே முழுசாக எனக்காக அதை கொஞ்சம் பாருங்கள், எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ரெகுலராக வீடியோஸ் கண்டினியூஸாக போடுறதுக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க, தான் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோஸில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.